இயேசுக்கே புகழ். சொந்தங்களே, நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்னைக்கு வேற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன். அப்படி நான் வந்து ட்ரெயின் எடுக்கிறதுக்காக ஸ்டேஷன்ல உட்காந்துட்டு இருந்தப்போ ஒரு சின்ன குழந்தைய நான் பார்த்தேன். குழந்தைன்னா 10 வயசு இருக்கும். அந்த குழந்தைகிட்ட நான் பேசிட்டு வந்தேன். எங்க போற, எந்த ஸ்கூல்ல படிக்கிற, ஸ்கூல் லீவு விட்டாச்சா அப்படின்ட்டு. அவ சொன்னா லீவ் இன்னும் விடலை அப்படின்னு. இன்னும் லீவு தரலையா, அப்போ நீ எங்க போற? அந்த குழந்தையோட கையில வந்து கவர் நிறைய இருந்துச்சு. அந்த கவர் உள்ள ஏதோ இருக்குது அப்படின்றது எனக்கு புரிஞ்சிச்சு. ஸோ நான் கேட்டப்ப அவ சொன்னா, எனக்கு வந்து பேட்டுமே கிச்சு ப்ராப்ளம் ஹே, எனக்கு வந்து வயிறுல ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அதனால வந்து என்னை கொஞ்சம் படம் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கிறாங்க, அப்படின்னா வந்து ஸ்கேன் பண்ணிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க, அதனால நான் நிறைய ஸ்கேன் பண்ணிட்டு டாக்டர் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுச்சு. அந்த குழந்தைக்கு ஒரு 10 வயசு தான் இருக்கும். அப்போ ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. நான் அப்போ யோசிக்க ஆரம்பிச்சேன், இந்த 10 வயசுல இருந்தே இந்த மாத்திரை மருந்து கவரு ஸ்கேனு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாப்பா அலையுதே, இன்னும் எத்தனை வருஷம் அப்படி போகுமோ, ஆண்டவரே அந்த குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இன்றைக்கு வயசு வித்தியாசமே இல்லை. நோய் வர்றதுக்கு வந்து வயதே இல்லை. எல்லா வயசுலுமே பிள்ளைங்க வந்து மனிதர்கள் பாதிக்கப்படுறாங்க. இதை பற்றி நான் யோசிக்கும் பொழுது நம்மளோட ஆன்மா பற்றி நான் யோசிச்சேன். ஆன்மா, நம்மளோட ஆன்மாவை நம்ம எப்பயாவது சோதிச்சு பார்த்துருக்கோமா? எந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போறோம், எந்த டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம ஆன்மாவை பற்றி நம்ம காமிச்சிருக்கோம்? 2 கொரிந்தியர் 13 நம்ம இப்படி படிக்கிறோம், நீங்கள் விசுவாசத்தில் எப்படி இருக்கிறீர்கள் என்று உங்களை நீங்கள் சோதித்து பாருங்கள், இயேசு கிறிஸ்து உங்களில் இருக்கிறாரா என்று நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள் அப்படின்னு இறைவார்த்தையை சொல்லுது. சொந்தங்களே, இயேசு ஆண்டவர் நம்ம உள்ளத்துல இருக்கிறாரா? அப்படி அவர் உள்ளத்துல இருந்தாருன்னா எந்த அளவுக்கு அவர் வந்து ஸ்ட்ராங்கா உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னா, நம்மளோட சோதனைகள், துன்பங்கள், தோல்விகள் இந்த நேரத்துல எல்லாம் நாம வந்து மனம் தளர்ந்து போறோமா, இல்ல இயேசு என்கிட்ட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆன்மா நமக்கு சொல்லுதா, நம்மளை வந்து இயேசுவின் உடனிருப்பு நம்மளை வந்து பலப்படுத்துதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். நமக்கு ஹெல்த் எவ்வளவு முக்கியமோ அதே போல நம்மளது ஆன்மா வந்து பரிசுத்தமா இருக்கணும், ஆன்மா வந்து பலமா இருக்கணும். இயேசு ஆண்டவர் அங்கு தங்கியிருந்தா, இயேசு ஆண்டவரின் குணங்கள் அங்கு தங்கியிருந்தாதான் நாம வந்து நல்ல கிறிஸ்தவர்களாக இந்த ஆன்மாவை பாதுகாத்து கொள்ள முடியும். அதனால இன்னைக்கே நீங்க உங்க ஆன்மா எந்த அளவுக்கு தூய்மையா இருக்கு, சுத்தமா இருக்கு, ஹெல்த்தியா இருக்கு அப்படின்னு செக் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம்.